வணக்கம் நேயர்களே. வணக்கம் சார்.
வணக்கம்.
இயற்கையோட ஒன்றி வாழணும்னு சொல்கிறீங்க, உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்கிறீங்க. ஆனால் எது சாப்பிட்டாலும் நோய் வராமல் இல்லையே.
இரண்டுமே வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்தது. நம்ம மூதாதையர்லாம் அப்படி தான் வாழ்ந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாமே வந்து நமக்கு சரியான வகையில் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். நீங்கள் சாப்பிட்ற உணவு வகைகள் நிறைய இருக்கு இல்லையா? இப்போல்லாம் நீங்கள் பேக்கிங்கில் வருது, பேக்கெட்டில் வருது, பாட்டிலில் வருது, இதெல்லாம் அதெல்லாம் நல்ல உணவா?
என்ன சார் இப்படி கேட்குறீங்க? நல்ல உணவுன்னு சொல்லி தானே பேக்கிங் பண்ணி விளம்பரம் பண்ணுறாங்க.
இங்கே தான் தவறு நடக்குதுன்ற. விளம்பரத்தில் கொடுக்கறது எல்லாமே உண்மைன்னு எப்படி நம்புறீங்க?
அதான் சார், அதுக்கு தான் ISI ISO அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அப்புறம் எப்படி நம்பாமல் இருக்க முடியும்?
நீங்கள் சொல்லக்கூடிய அதெல்லாமே மேலே லேபிளில் இருக்கும். அதுக்கு கீழே நீங்கள் வாங்கக்கூடிய பொருள்களுடைய அளவுகள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ எவ்வளோ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
கொடுத்துருப்பாங்களா? தெரியலையே
இப்படி தான் தெரியாமல் எல்லாத்தையும் நம்ம வாங்கி சாப்பிட்றோன்றது தான் உண்மை. அதில் எல்லா அளவும் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு மாம்பழமோ ஆரஞ்சோ ஆப்பிளோ ஜூஸுன்னு ஒன்று காமிப்பாங்க. விளம்பரத்தில் உண்மையான மாம்பழத்தையும் ஆப்பிள்லாம் காமிச்சிருப்பாங்க. பட் அந்த ட்ரிங்க்ஸில் அது உண்மையிலேயே இருக்கான்னு பார்த்தா இருக்காது. அது அதுலேயும் போட்டிருப்பாங்க, இது வந்து மாம்பழத்தில் எடுத்தது இல்லை, ஃப்ளேவர் அது, இதில் வந்து எவ்வளோ கால்சியம் இருக்குது, எவ்வளோ என்னென்ன இருக்குன்னு போட்டிருப்பாங்க. அவங்களே கொடுத்துருப்பாங்க, இது மேங்கோ கிடையாதுன்றத சொல்லப்பட்டிருக்கும். அதை நீங்கள் படிக்கிறதே இல்லை, ஆனால் நம்புறீங்க விளம்பரத்தை பார்த்து. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து விளம்பரத்தில் வர்றதெல்லாம் நல்லதுன்னு நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல.
சார். நீங்களே சொல்கிறீங்க அந்த பேக்கெட் மேலே என்னென்ன போட்டிருக்காங்க எழுதிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படி கெட்டதாக இருந்தால் அதெல்லாம் போடுவாங்களா சார்?
அம்மா ஒன்று புரிஞ்சுக்குங்க, என்ன என்ன அது உள்ளே இருக்குன்னு தான் போட்டிருப்பாங்க. கெட்டதா நல்லதாலாம் போடல. ஃபேட் அப்படின்னு போட்டிருப்பாங்க, இத்தனை பர்சன்டேஜ் ஃபேட் இருக்குது, சுகர் இவ்வளோ இருக்குது அப்படின்னு, கால்சியம் இவ்வளோ இருக்குது அப்படின்னு போடுவாங்க. பட் அது நல்லதா கெட்டதாலாம் நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும். அவங்க அது மாதிரிலாம் போடுறது கிடையாது. அதை தெரிஞ்சுக்கணும் நீங்கள்.
சரிங்க சார், அது கெட்டதாக இருந்துச்சுன்னா அது தடுக்கிறதுக்கு வழியே இல்லையா?
கண்டிப்பாக வழி இருக்குமா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம அதை வாங்கக்கூடாது. இன்றைக்கி தவிர்க்க முடியாது, வாங்கி தான் ஆகும்னு நீங்கள் முடிவு பண்ணால் முதல்ல அரசு நடவடிக்கை எடுக்கணும். என்னென்னு அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த தாய்மொழியில் அதை மேலே பிரிண்ட் போட்டிருக்கணும். நமக்கு நீங்கள் பார்க்கவே இல்லைன்றீங்க, பார்த்தாலும் நமக்கு புரியாது. அது ஒரு சயின்ஸு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரியே போடுவாங்க. கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம்னா நமக்கு என்ன தெரியும்? அதில் தமிழில் சொல்லப்பட்டு அது விளக்கத்தை முதல்ல பிரிண்ட் பண்ணியிருக்கணும். அப்படி பிரிண்ட் பண்ணாலும் கூட நான் கூடுதலாக சொல்கிறது என்னென்னா, இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிற அவங்களே இதில் எவ்வளவு பர்சன்டேஜ் கெடுதி இருக்குன்னு பிரிண்ட் பண்ணணும்னு அரசு வலியுறுத்தணும். எல்லாம் போட்டுறாங்க, இத்தனை பர்சன்ட் இது, வாட்டர் இத்தனை பர்சன்ட், சுகர் இத்தனை பர்சன்ட் எல்லாமே கொடுத்துட்றாங்க இல்லையா? கூடுதலாக இதை சாப்பிட்டா இவ்வளோ உடலுக்கு கெடுதல் இத்தனை பர்சன்டேஜில் இருக்குன்றத அரசு வலியுறுத்தணும், கம்பல்சரி பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு
சரிங்க சார். கெடுதல் எத்தனை சதவீதம்னு போட்டாக்கா மக்கள் வாங்க மாட்டாங்களா?
வாங்குவாங்கம்மா. ஆனால் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குவாங்க. அப்போ வாங்குறது குறைஞ்சிரும். ஐயோ இது உடம்புக்கு இவ்வளோ கெடுதி இருக்குது, வேறு வழியே இல்லை, இதை சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறோம் அல்லது தேவைக்காக வாங்குறோம், அது குறைஞ்சிரும் முதல்ல. இதுதான் நடக்கும்.
சார் அப்போ கூட குறைன்னு தான் சொல்றீங்க. இதனால மாற்றம் வர்றதுக்கு வழி இருக்கா?
கண்டிப்பாக வழி இருக்குமா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேல்ஸ் கம்மி ஆக ஆக வாங்குறது குறைஞ்சிச்சுன்னா சேல்ஸ் கம்மியாகும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ கெட்டது நம்ம மேலே போட்டிருக்கிறதால வாங்குறது குறைஞ்சிருச்சு, அப்போது எதை வந்து கூடுதலாக சேர்க்கலாம், எதை இன்னும் கெடுதலை குறைக்கலாம்னு அவங்களே முதல்ல ஐடியா பண்ணுவாங்க. அப்படி வரும். அப்படி இல்லைன்னா காம்படிட்டர் இருக்காங்கல்ல, ஒரே பொருளை இப்போ நீங்களும் மேங்கோ ஜூஸ் தயார் பண்ணுறீங்க, நானும் பண்ணுறேன். உங்களதுல 60% கெடுதல் வச்சுங்களேன். நான் என்ன பண்ணுவேன், 40% கெடுதல் உள்ளதை நான் போட்டு நான் மார்க்கெட்டுக்கு கொண்டு வருவேன். அப்போ நம்ம என்ன பார்ப்போம், இது 60% 40, அப்போ இதுதான் வாங்குவோன்னுவோம். அடுத்தது இந்த கம்பெனி என்ன பண்ணும், நம்மளுக்கு சேல்ஸே இல்லை, அவங்க 40% இவங்க 30க்கு போவாங்க. இவங்க 30 போய் காம்படிஷன் வந்து இவங்க 20க்கு போவாங்க. இவங்க 20 போனால் இவங்க 10க்கு வருவாங்க. ஏன்னா காம்படிஷன் மார்க்கெட் எப்படி இருக்கும், கெடுதலான பர்சன்டேஜ் ஜாஸ்தி இருந்தால் நமக்கு சேல்ஸ் ஆகாது அப்படின்றதுனால மாறிக்கிட்டே வரும். அப்போ நல்ல பொருள்கள் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இதை தான் பண்ணால் நீங்கள் சொல்கிற மாதிரி மாற்றம் வரும்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே கம்மி பர்சன்டேஜில் கெடுதல் கம்மின்னு சொல்லி போட்டுறாங்க சார். ஆனால் அந்த பாக்கெட்டுக்குள்ள கெடுதல் கம்மியான பொருள் தான் இருக்குன்றது நம்ம எப்படி நம்புறது?
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்கம்மா. நிச்சயமாக இப்படி வரும்போது அது நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, வியாபாரத்துக்காக பர்சன்டேஜை குறைச்சி தான் காமிப்பாங்க. நமக்கும் தெரிய போகிறது இல்லை, அது வந்து என்ன இருக்குது, அது உண்மையா பொய்யா அப்படிலாம் நமக்கு தெரியாது. இதுக்கும் அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இதுக்கு எப்படி சார் அரசு நடவடிக்கை எடுக்க முடியும்?
இப்போ ஆல்ரெடி வந்து உணவை வந்து சரி பார்க்கறதுக்கான குழுவெல்லாம் இருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணாதான் வந்து பார்ப்பாங்க. இந்த ஹோட்டல் நான் சாப்பிட்டேன் எனக்கு ஒத்துக்கலை, இந்த ஃபுட்டு சாப்பிட்டேன் ஒத்துக்கலைன்னா அந்த உணவு சம்மந்தப்பட்டவங்க வந்து செக் பண்ணுவாங்க. நான் சொல்கிறது இதை விட அட்வான்ஸாக போய் லேப் அங்கங்கே இருக்கணும். ஒரு மாவட்டத்தில் ஒரு 20-30 இடத்துல லேப் இருக்கணும். எந்த ஒரு தனி மனிதனும் எந்த பொருளை வாங்கிட்டு வந்தும் கொடுத்து சார் இதுதான் இவ்வளோ தான் இருக்கான்னு செக் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுங்கன்னா, அரசு சார்ந்த அந்த இடம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இவ்வளோ தான் பர்சன்டேஜ் இருக்குது உறுதி அப்படின்னு நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா இந்த விற்பனை செய்கிறவங்க பயப்படுவாங்க. அதாவது தயாரிப்பு நிறுவனம் பயப்படும். யாராவது ஒரு பொதுமக்கள் வாங்கிட்டு போயிட்டு அந்த லேபில் செக் பண்ணி சர்டிஃபிகேட்டில் வாங்கி தப்பாக இருந்தால் நம்ம மாட்டிப்போமே, சீல் வைப்பாங்களே, ஃபைன் போடுவாங்களேன்ட்டு பயப்படுவாங்க. அப்போ இதுவும் அரசால் தான் நடவடிக்கை எடுக்க முடியும். எப்படின்னா, ஒரு மாவட்டத்துக்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு இத்தனை லேப் வச்சு பொதுமக்கள் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிட்டு போகலாம். அதுக்கு ஒரு சிறிய கட்டணம் கூட ஒரு வேளை நிர்ணயம் பண்ணலாம். நம்ம எடுத்துன்னு போய் கொடுத்து செக் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் வாங்கி அந்த பொருள் தரமானது தான் இல்லைன்றது நம்ம முடிவு பண்ண முடியும். இது அரசு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பருங்க சார். இப்போ நீங்கள் சொன்னது ஆக்கப்பூர்வமான ஒரு கருத்து. ஆனால் பேக்கெட்டே இல்லாமல் சில கெடுதி பொருட்கள் வருது, அதுக்கு என்ன பண்ணுறது?
நீங்கள் சொல்கிறது வந்து அங்கீகாரம் பெறாத பொருள்கள். அந்த பொருள்கள் எப்படின்னா இந்தியா ஃபுல்லாலாம் சேல்ஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு மாநிலம் ஃபுல்லாகவும் சேல்ஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அரசு அங்கீகாரம் இல்லாத ஒரு உணவுப் பொருளை நீ சேல்ஸ் பண்ணவே கூடாது. அப்போ சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா சிறு தொழிலாக இருக்கும். சிறு தொழில் இருக்கிறது அந்தந்த ஏரியாவில் இருக்கவங்க தான் அவங்க பார்த்துக்கணுமே தவிர அரசு எல்லாத்துக்குமே முன் வந்து மூக்க நுழைக்கவும் முடியாது, செஞ்சு முடிக்க முடியாது. அப்போது நம்ம தான் பார்த்துக்கணும். இது வந்து எந்த லேபிளும் இல்லை, அதாவது பேக்கிங்கும் இல்லை, இது இங்கேருந்து வந்திருக்கு லோக்கலில், இது நல்லா இருக்குமா இல்லையா, நல்லதா கெட்டதா அப்படின்றத டிசிஷன் நீங்கள் தான் எடுத்துக்கணுமே தவிர இதுவும் அரசு சார்ந்து போனோன்னா அது பண்ணவே முடியாதுமா,
இல்லை சார், இப்போ அரசு அதையும் தடை பண்ணால் என்ன சார் ஆகும்?
நாசமாக போகும். குடிசை தொழில்னு ஒன்று இருக்குது. வேர்க்கடலை பர்ஃபி, வேர்க்கடலை, உப்பு கடலை, உடைச்ச கடலை, பட்டாணி, மூக்கடலை, பச்சை பயிறு, நவதானியம், இதெல்லாம் குடிசை தொழில். இதை பேக்கிங் பண்ணி அவங்க விற்கிறதில்ல. ஸோ அவங்க தொழில் நலிவு அடைஞ்சிரும். அவங்க எப்படின்னா குடிசை தொழிலவங்க 1000 கிலோ போட்டுலாம் பேக் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகுமோ அவ்வளோதான் பேக் பண்ணுவாங்க. அதனால் மோஸ்ட்லி அது கெடுதியாக இருக்க வாய்ப்பு குறைவு. அதே மாதிரி அதை வந்து நம்ம கடைக்கு வந்ததுன்னா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது கொஞ்சம் வாயில் போட்டு கூட இல்லைங்க ஒரு மாதிரி என்ன ஸ்மெல்லு வருது, இல்லை ஜிக்கிடு வாசனை அப்படின்னு சொன்னாங்கன்னா கடைக்காரர் வந்து கொடுங்கன்னு வாங்கிட்டு அவர்கிட்ட சொன்னார்னா அவரே சொல்லுவார், ஆனால் நான் போட்டு 4 நாள் ஆச்சுண்ணே, 3 நாள் விற்றுருந்தா ஓகே, 4ஆம் நாள் விற்காதீங்கண்ணே, பேர் கட்டுறோம், நீங்கள் வாங்கி வச்சிருந்தா நான் வாங்கிட்டு போயிடுறேன். அப்போ குடிசை தொழில் செய்கிறவங்க பெரிய லெவலில் இதை சேல்ஸ் பண்ணுறதில்ல. அதனால் கெடுதி நடக்கிறது மிக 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 குறைவான பர்சன்டேஜில் தான் நடக்கும்.
சார், இப்போ நீங்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே அனைத்து சாரார்களுக்கும் பொருந்துமா?
இது வந்து அனைத்து சாராருக்கும் அப்படின்றதும் அரசு தான் நிர்ணயம் பண்ணணும். எப்படின்னா இந்த உணவு இந்த வயதுக்கு உட்பட்டவர்கள் சாப்பிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் பவுடர்லாம் இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ்னு இருக்குது. அதே மாதிரி உணவுப் பொருட்கள் இது வந்து 4 வயது குழந்தைகள் சாப்பிடத்தக்கது, இது 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நிர்ணயம் பண்ணணும். அந்த நிர்ணயம் பண்ணதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ப்ராப்ளமா, குழந்தைக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம தவிர்க்க முடியும். இப்போ இருக்கிறது அப்படி இல்லை. பெரியவங்க சாப்பிடுவாங்க, சின்னவங்க சிப்ஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்கும், பெரியவங்களும் சாப்பிட்றாங்க. அதுக்கு ஒரு வயது வரம்பு ஒரு வேளை போட்டிருந்தால் நம்மளே இதை தயங்குவோம். என்னன்ட்டு, ஏய் இந்த வயசுக்காரங்க சாப்பிடுவாங்க, அப்போ இதில் ஏதோ பிரச்சனை இருக்குது. ப்ளஸ் நம்ம சொன்ன மாதிரி அந்த பர்சன்டேஜும் போட்டிருக்கும் போது கெடுதி கொடுக்கறதுக்கு நம்மளே மறுப்போம். இப்போ என்னென்னா, நம்ம மறுக்காததுக்கு காரணம் என்னென்னா, அது உள்ளே என்ன இருக்கணும்னு தெரியாது, எவ்வளோ கெடுதின்னு தெரியாது, எந்த வயசுக்காரங்க சாப்பிட்ணும் அப்படின்றதெல்லாம் ஒரு வரமுறையே கிடையாது. அதனால நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சொல்கிற மாதிரி இதையெல்லாம் கூட ஒரு வழிவகை செய்தால் நிச்சயமாக அந்த மாற்றமும் வரும்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சார், ஆள் பார்க்கறதுக்கு ஒல்லியா பேக்கா மாதிரி இருக்கீங்க, ஆனால் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க சார்.
எப்படி சேனலில் viral ஆகணும்னு பேசுகிறதா? என்னங்க இது, பேக்க மாறின்றாங்க, ஒல்லியான்றாங்க, இவங்க குண்டா இருக்காங்க நான் சொல்லியிருக்கேனா? அப்போ இந்த கொழுப்பு புச்சத்தெல்லாம் சாப்பிட்றாங்க நான் சொல்லியிருக்கேனா? சிப்ஸு மோஸ்ட்லி இவங்களால தான் விற்குதுன்னு நான் சொல்லியிருக்கேனா? கொழுப்பு சத்து உள்ள பொருள் இவங்க தான் சாப்பிட்றாங்கன்னு சொல்லியிருக்கேனா? என்ன ஐட்டம் இவங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லியிருக்கேனா? நான் எதுவுமே சொல்லியே சார். வாயை விட்டு கலர்றாங்க சார் இது மாதிரி. ஏம்மா, நீ பேக்கெட்டில் வர்றது தின்னு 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 தான் உடம்பு ஏற்றி வச்சுருக்க. முதல்ல உந்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணு, அதெல்லாம் வாங்காத. அப்படி வாங்க போனால் கடையில் கேளு, ஓ இது எப்போ வந்த பேக்கிங்கு? ரெண்டாவது இன்னிலேருந்து படி, ஏற்கனவே படிக்காத முண்டை மாதிரி சொன்னேன், நான் எதுவுமே படிக்கலன்னு போட்டிருப்பான். அது மேலேயே 100 கிராம்னா எத்தனை எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்துருப்பான். அதை படி. அதை போய் கூகுளில் சர்ச் பண்ணு, இந்த பொருள்னா என்ன, மெக்னீஷியம்னா என்ன, கால்சியம்னா என்ன, பொட்டாசியம்னா என்ன, எத்தனை பர்சன்டேஜ், அத்தனை பர்சன்டேஜ் உடலுக்கு, மனித உடலுக்கு ஏற்றுக்குமா இல்லையான்னு இன்னைக்கு உட்காந்து செக் பண்ணு. நீயே நாளைக்கு காலைல அல்ல இது ஒரு வாரத்தில் இல்லை ஒரு மாதத்தில் என்னை விட லீன் ஆகிடுவேன். நான் அது மாதிரி பொருள் சாப்பிட்றதில்ல, அதுதான் காரணம். நல்லா பேட்டி எடுக்க விட்டீங்க சார் கடைசியில்.
சார் சார் சார், ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? குறைங்க. உங்களுக்கு என்ன பிபி இருக்கா? கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டீங்களே.
ஆரம்பிக்கும் போது என்ன தெரியுமா ஆரம்பிச்ச? இயற்கையே உணவு, உணவே மருந்து, இப்படிலாம் ஏதோ ஒன்று சொல்லி ஆரம்பித்தேன். கடைசியில் என்ன பேஷண்ட்டாகவே காட்டுறீங்க. நீ பிபி இருக்கா, சுகர் இருக்கா, நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? கேட்குற கேள்விமா இது துண்டுறதால வர்றதில்ல. ஒருவேளை நானும் அது மாதிரி எதனா சாப்பிட்றணும், டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறேம்மா. கூப்பிட்டு வந்து நிகழ்ச்சிக்கு ஒரு நோயாளியாக்கி அனுப்புகிறீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் வந்தேன். உங்கள் காம்பேர் என்ன பேஷண்ட் ஆக்கி அனுப்புகிறாங்க. நன்றி. வேணா நீயும் வணக்கம் சொல்கிறேம்மா.
நன்றி மக்களே, நன்றி.